ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் வெளியேறப்பட்ட நாமத்தினாலே கர்த்தர் எங்களுக்கு கொடுத்ததான AJ power மினிஸ்ட்ரியின் சார்பிலும் ஊழியத்தின் குடும்பத்தின் சார்பிலும் அன்பினால் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு அருமையானவர்களே, ஒவ்வொரு நாளும் ஆண்டவருடைய வார்த்தையை இணையதளத்தின் மூலமாய் காண்கின்றீர்கள். இதை பார்ப்பதோடு மாத்திரமல்ல, மற்றவர்களுக்கு இதை பகிருங்கள். உங்கள் உறவுகள் நண்பர்களுக்கு சொல்லுங்கள். தேவனுடைய வார்த்தை தேசமெங்கும் கடந்து போகட்டும். கர்த்தர் உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாரா. உங்களை மனதார வாழ்த்துக்கிறேன். ஹல்லேலூயா. எனக்கு அருமையானவர்களே, இன்றைக்கு கர்த்தர் கொடுத்த வார்த்தையை நாம் தியானிக்க போகிறோம். பொருத்தனை பண்ணினாள் அன்னாள் என்று ஒரு பெண்ணை குறித்து வேதம் சொல்கிறது. 1 சாமுவேல் புத்தகம் முதல் அதிகாரம் 11வது இறை வார்த்தையிலே வேதம் சொல்கிறது, அவளோ உமது அடியானுக்கு ஒரு ஆண் பிள்ளையை கொடுத்தாள், அதை உயிரோடு இருக்கும் நாளும் உமக்கு ஒப்பு கொடுப்பேன் என்று சொல்லி அவள் பொருத்தனை செய்தாள். அவன் தலையிலே சவர கத்தி படாதபடி நான் அவளை ஒப்பு கொடுக்கிறேன் என்று சொல்லி ஒப்பு கொடுத்த அந்த பகுதியை தான் நாம் வாசிக்கிறோம். எனக்கு அருமையான கர்த்தருக்கு முன்னதாக நின்று அழுதாளா, கற்பத்தின் கனி இல்லை என்று சொல்லி கலங்கி நின்ற மகள். அந்த பெண்ணை குறித்து வேதம் சொல்கிறது, அவள் கணவருக்கு 2 மனைவிகள், ஒருவருக்கு குழந்தை இருக்கிறது, இவளுக்கு குழந்தை இல்லை. பெண்ணினால் பிள்ளைகளை பெற்றெடுத்திருக்கிறாள், அன்னாளுக்கு குழந்தைகளாய். அன்னாள் தேவ சமூகத்தில் வந்து கதறுகின்ற, தேவாலயத்தில் நின்று கதறுகிற இந்த கதறின் சத்தம் தான் இன்றைக்கு நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். தேவனுக்கு முன்னதாய் ஒரு பொருத்தனை செய்தாள். எத்தனையோ பொருத்தனைகளை நாம் எடுத்தாயிற்று. ஜனவரி முதல் தேதி வாக்குத்தத்த கூட்டத்திற்கு வருவோம் என்று சொன்னால், ஜனவரி முதல் தேதி இரவிலே தேவாலயத்தை கடந்து போவோம் என்று சொன்னால், புத்தாண்டு தினத்தன்று எத்தனையோ பொருத்தனை எடுத்தாயிற்று. பிறந்த நாள் பொருத்தனை, திருமண நாள் பொருத்தனை. ஆனால் ஒரு காரியத்திலையும் அந்த பொருத்தனை நிற்கிறது இல்லை. கொஞ்ச நாள் நிற்கிறோம், நிலச்சி நிற்கிறது இல்லை. ஆனால் அன்னாளை குறித்து வேதம் சொல்லு, எப்படி பொருத்தனை எடுத்தாலாம், தேவ சமூகத்தில் நின்று கர்த்தருக்கு முன்னதாக நின்று அழுதாள், அழுகிறாள். அடுத்தது அவள் உபாசிக்கிறாள். வேதம் சொல்கிறது, அவள் சாப்பிடாமல் இருந்தாளாம், உபாசம் இருந்து ஜெபிக்கிறாள். மூன்றாவது காரியத்தை நாம் பார்க்கிறோம். எனக்கு அருமையானவளே, தன் இருதயத்தை ஊற்றி ஆண்டவருக்கு முன்னதாக ஜெபிக்கிறார். ஆண்டவருக்கு முன்னதாக இருதயத்தை ஊற்றி திட்டமாய் ஜெபிக்கிறார். எனக்கு ஒரு ஆண் குழந்தை வேண்டும் ஆண்டவரே, எனக்கு எத்தனை ஜனங்கள் என்னை பார்த்து இப்படி சொன்னார்களோ அவர்களுக்கு மத்தியிலே எனக்கு ஒரு ஆண் குழந்தை தருவீர் என்று சொன்னார். அவரை உமக்காக அர்ப்பணிப்பேன், உமக்கு உம்முடைய ஊழியத்தை கட்டும்படியா, உம்முடைய ராஜ்யத்தை கட்டும்படியா உமக்காக அர்ப்பணிக்கிற. என் குடும்பத்தில் என் உறவுகள் இருக்கிற பிள்ளைகளெல்லாம் உலகத்தின் வேலைகளை பார்ப்பார்கள். நீர் எனக்கு கொடுக்கிற பிள்ளையோ உம்முடைய ராஜ்யத்தை கட்ட நான் அர்ப்பணிப்பேன். யார் அவள்?
குழந்தை இல்லாதவள். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தம்பி, அன்பு தங்கச்சி, ஒருவேளை திருமணம் முடிந்து 4 ஆண்டுகள், 5 ஆண்டுகள், 8 ஆண்டுகள், 10 ஆண்டுகள் கடந்து விட்டதோ, கலங்காதீரே. ஆண்டவருக்கு முன்னதாய் ஒரு பொருத்தனையோடு ஜெபித்துப்பார், ஜெபித்துப்பார், ஜெபித்துப்பார். எனக்கு அருமையான எங்களுடைய ஜெபக்குழுவிலே அருமையான ஒரு குடும்பம் வந்தார்கள். சில ஆண்டுகளுக்கு முன்னதாக கற்பத்தின் கனிக்காய் கண்ணீர் விட்டு கதறி நின்றார்கள். தெய்வ சமூகத்தில் ஒப்பு கொடுத்தார்கள். எனக்கு ஒரு குழந்தை தருவீர் என்று சொன்னால் கர்த்தாவே உமக்கென்று நான் வளர்த்தெடுப்பேன் என்று சொல்லி கர்த்தர் அற்புதமாய் கற்பத்தின் கனியை கொடுத்தார். ஆண் குழந்தையை கொடுத்தார். சில ஆண்டுகள் கழித்து ஒரு பெண் குழந்தை கொடுத்தார். இன்றைக்கும் அவர்கள் ஜெபக்குழுக்கு வருகை தருகிறார்கள். தேவ சமூகத்தில் நின்று ஜெபிக்கிறார்கள். அவர்களும் குடும்பமாய் நின்று ஜெபிக்கிறார்கள். என் குடும்பத்திலே என் பிள்ளை தேவனுடைய ராஜ்யத்தை கட்ட வேண்டும் என்று சொல்லி ஒப்புக் கொடுத்திருக்கிறார்கள். எனக்கு அருமையானவர்களே, நீங்களும் அர்ப்பணியுங்கள். உங்கள் வாழ்க்கையை அர்ப்பணியுங்கள். உங்கள் கரங்களை அர்ப்பணியுங்கள். உங்கள் இருதயத்தை அர்ப்பணியுங்கள். உங்களை அர்ப்பணியுங்கள். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். பொருத்தனை செய்வதில் மாத்திரம் அல்லாதபடி உங்களால் இயன்ற பொருத்தனை, அரை மணி நேரம் ஜெபம் பண்ணணும்னா அரை மணி நேரம் ஜெபம் பண்ணி பாருங்கள். ஒரு வேளை உபாசிக்கணும், ஒரு வேளை உபாசித்து பாருங்கள். இந்த ஜெபத்திற்கு கர்த்தர் பதில் கொடுப்பார். அன்னாளின் பொருத்தனையை ஏற்றுக்கொண்டு ஆசீர்வதித்த அதே ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்க இன்றைக்கும் உயிரோடு இருக்கிறார். நாம் ஜெபிப்போமா? மகா பரிசுத்தம் உள்ள தகப்பனே, இந்த அற்புதமான வேளைக்காய் ஸ்தோத்திரிக்கிறோம்ப்பா. இன்றைக்கு உமக்கு முன்னதாய் நாங்கள் நிற்கிறோம் அப்பா. பொருத்தனையை பண்ணினாள் என்று சொல்லி நாங்கள் வேதத்திலே வாசித்தோம், தியானித்தோம். இன்றைக்கும் கற்பத்தின் கனிக்காய் கண்ணீரோடு கதறி நின்று ஜெபிக்கிற பிள்ளைகளின் வாழ்க்கையில் ஒரு அற்புதத்தை செய்வீராக. என் சந்ததி கர்த்தருடைய ராஜ்யத்தை கட்டுவார்கள் என்று சொல்லி தன்னை அர்ப்பணித்து தனக்கு வருகிற சந்ததியை அர்ப்பணித்து ஜெபிக்கிற பிள்ளைகளின் வாழ்க்கையில் அடைக்கப்பட்ட கற்பவாசங்களை திறப்பீராக. அற்புதம் செய்து மகிழப்பணும். இயேசு ரட்சகரின் விலையேறப்பட்ட நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.